Dindigul அருகே நிதி நிறுவன அதிபர் உள்ளிட்ட இருபத்தைந்து இடங்களில் நடத்திய சோதனையில் பதினோரு கோடி ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்டதாக வருமான வரித்துறை தெரிவித்துள்ளது. கோவையை தலைமையிடமாக கொண்டு செயல்படும் ரியல் எஸ்டேட் நிறுவனம் சுமார் இருநூறு கோடி ரூபாய் வரி ஏய்ப்பு செய்திருப்பதாக புகார் எழுந்துள்ளது. அதன் பேரில் அந்நிறுவனம் தொடர்புடைய இடங்கள் மற்றும் அதில் முதலீடு செய்த திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருகே சத்திரப்பட்டியில் வசித்து வரும் நிதி நிறுவன அதிபர் செந்தில்குமாரின் வீடு அலுவலகத்திலும் வருமான வரித்துறையினர் சோதனை மேற்கொண்டனர். மூன்று நாட்கள் நீடித்த இந்த சோதனையில் பல்வேறு முக்கிய ஆவணங்களை கைப்பற்றியதாக கூறப்படுகிறது. இவ்வழக்கில் தமிழ்நாட்டில் மொத்தம் இருபத்தைந்து இடங்களில் சோதனை நடைபெற்றதாகவும் இதில் பதினோரு கோடி ரூபாய் மதிப்பிலான ரொக்கம் பறிமுதல் செய்யப்பட்டதாக வருமான வரித்துறை தெரிவித்துள்ளது. குறிப்பாக செந்தில்குமாரின் வீட்டில் இருந்து மட்டுமே பதினோரு லட்சம் ரூபாய் சிக்கியதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இதனிடையே செந்தில்குமார் தன்னுடைய உறவினர் தான் என்றாலும் அவர் தொடர்புடைய இடங்களில் நடைபெற்ற சோதனைக்கு தாம் பொறுப்பேற்க முடியாது என்று பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார்.
அதாவது சமீபத்தில் வருமான வரித்துறை அதிகாரிகள் வந்து ஒட்டஞ்சத்திரம் பக்கத்தில் ஒரு நபரினுடைய இல்லத்தில் வருமான வரித்துறை சோதனை பண்ணியிருக்காங்க. நான் கோயம்புத்தூரில் பதில் சொன்னேன், ஆம், என்னுடைய உறவினர் தான், தூரத்து வகையில் ஒரு விதத்தில் உறவினர். ஏன்னா எங்களுடைய குடும்பத்திலிருந்து எங்களுடைய சொந்தக்காரங்களுக்கு அவங்க குடும்பத்திலேருந்து நாங்கள் பொண்ணு எடுத்திருக்கோம். நான் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறேன்னு ஒரு கேள்வி கேட்டிங்கன்னா ரெண்டாவது கேள்வி, இல்லைங்கண்ணா ஒரு ரைடு பண்ணிட்டாங்க, நீங்கள் ஏதாச்சும் இன்கம் டேக்ஸ்க்கு ஃபோன் பண்ணீங்களா? யாருக்கு இது வரைக்கும் லைஃப்பில் இன்கம் டேக்ஸ் நான் ஃபோன் பண்ணதில்லை. இல்லை அவங்களுக்கு அந்த எவேஷன் பண்ணியிருக்காங்க கேட்டிங்களா? சத்தியமாக நான் பண்ணல. அது இன்கம் டேக்ஸ் அதிகாரியை செக் பண்ணிங்க, ஃபோன் ரெக்கார்ட் செக் பண்ணிங்க. அந்த மாதிரி ஒரு கேள்வி யார் வைத்தாலும் நான் இருக்கு. எனக்கு தூரத்துறவினரோ சொந்தக்காரங்களோ கொங்கு பகுதியில் ஒரு ரைடு நடக்குதுன்னா நான் எப்படி அதற்கு பொறுப்பேற்க முடியுங்கண்ணா?
இதனிடையே செந்தில்குமார் உட்பட தமிழ்நாடு முழுவதுமாக நடந்த சோதனை பறிமுதல் செய்யப்பட்ட ஆவணங்கள் அடிப்படையில் அடுத்த கட்ட விசாரணை தொடர்ந்து நடைபெறும் என்று வருமான வரித்துறை தெரிவித்துள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.